பேய் கதைகள் மட்டுமல்ல, எந்த ஒரு கதைகளுமே இப்படித்தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பித்தா அது பலருக்கும் படைப்பு சுதந்திரத்துக்கு தடையாக இருக்கும் அப்படிங்கிற பரவலான கருத்து இருக்குது. அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்குது. அதே நேரத்தில் ஏற்கனவே வெளியான சிறந்த படைப்புகளை தேர்ந்தெடுத்து அது ஏன் மற்ற படைப்புகள்லேருந்து சிறப்பாகவும் தனித்துவமாகவும் இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு லிஸ்ட் பண்ணால் நிச்சயமாக பல படைப்பாளிகளுக்கு உதவியாக இருக்கும். அப்படி தமிழில் வெளிவந்த சிறந்த பேய் படங்களில் உள்ள தனித்துவமும் சிறப்பும் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து உருவான பாயிண்ட்ஸ் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தா சாதாரணமாக ஒரு ஹாரர் ஸ்டோரி எழுதலாமான்னு கேட்டால் என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் ஹாரர் ஸ்டோரி எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முழுமையான ஹாரர் படத்துக்கு முக்கிய தேவை என்னன்னு பார்த்தா, முதல் பாயிண்ட், ஃபுல் ஹாரர் மூடாக போயிட்டு இருக்க படத்தில் ஹாரர் தன்மையே இல்லாத ஃப்ளாஷ்பேக் வைக்கக்கூடாது. முடிஞ்சால் ஃப்ளாஷ்பேக்கை தனியாக வைக்காமல் கதையோட போக்கிலே சொன்னால் இன்னும் அருமையாக இருக்கும். தமிழில் வெளிவந்த மிகச்சிறந்த ஹாரர் படமான மாயாவில் மாயாவுடைய முன்கதை அந்த படத்தில் வர திரைப்பட இயக்குனர் வழியாகவும் அதில் வர்ற கதாசிரியர் வழியாகவும் சிறப்பான முறையில் ஹாரர் மூடை விட்டு விலகாத வகையில் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கும். அப்படி இல்லாமல் தனியாக ஃப்ளாஷ்பேக் வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அந்த ஃப்ளாஷ்பேக் சாதாரணமாக தொடங்கி சாதாரணமாக போய் கிளைமேக்ஸில் பேய் உருவாகிற தருணத்தை மட்டும் கொடூரமாக காமிக்காமல் ஃப்ளாஷ்பேக் ஆரம்பத்திலேருந்தே ஒரு ஹாரர் எலமெண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது பேயாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு Yaavarum Nalam படம் நேரடியான முன்கதையை கொண்டிருந்தாலும் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட கேரக்டர் ஒரு ஹாரர் தன்மை கொண்டதாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். அந்த குடும்பத்துடைய கொடூர மரணத்திற்கு காரணமும் ஹாரர் தன்மை உடையதாகவே முதல்ல சொல்லப்பட்டிருக்கும். அடுத்த பாயிண்ட், படத்துடைய முக்கிய சம்பவம் வந்தால் தான் ஹாரர் தன்மையை கொடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் ஆரம்பத்திலேருந்தே அதோட ஃபீல் இருக்கணும். அது கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, எமோஷன் சீன்ஸ் அதிகமாக இருந்தாலும் சரி, அதில் ஹாரர் தன்மை கலந்தே இருக்கணும். Yaavarum Nalam திரைப்படத்தில் படத்துடைய முக்கிய ஊடக கதாபாத்திரமான டிவி பற்றின உண்மை தெரிகிறதுக்கு முன்னாடியே தொடர்ச்சியாக பால் திரிகிறது, செல்ஃபோனில் அகோரமாக எடுக்கப்படும் ஃபோட்டோ, லிஃப்ட் சம்பவங்கள், கண் தெரியாத மனிதரும் அவர் வச்சிருக்கிற நாய் அப்படின்னு ஏகப்பட்ட சம்பவங்கள் முதலே சொல்லப்பட்டிருக்கும். மாயா திரைப்படத்தில் மாயாவுடைய ஃப்ளாஷ்பேக் அறிமுகத்துக்கு முன்னரே, அதாவது ஓப்பனிங் சீன்லேயே வசந்தும் கமலும் சீட்டாடிக்கிட்டு இருக்கிற சீனை உதாரணமாக சொல்லலாம். அந்த சீனுடைய எண்டு ஒரு பிராங்க் பர்த்டே செலிப்ரேஷன் மூடாக இருந்தாலும் அந்த அதீத கொண்டாட்ட மனநிலை கூட ஒரு ஹாரர் தன்மை வாய்ந்த மைல்டான மியூசிக்கோடு தான் காட்டப்பட்டிருக்கும். அடுத்த பாயிண்ட், பேய் கதையில் கதாபாத்திரங்களை வெறுமன பயமுறுத்தும் ப்ராடக்டாக, அதாவது ஜம்ப்ஸ்கேரிக்கு மட்டும் பயன்படுத்தாமல் ஒரு ஆழமான அழுத்தமான எமோஷனோட உருவாக்குறது கதைக்கு கூடுதல் சுவாரஸ்யத்தோட ஒரு புது டைமென்ஷனை கொடுக்கும். மாயா படத்தில் ஹாரர் தன்மைக்கு ஈக்குவலாக அப்சராவுடைய எமோஷன்ஸ் அழுத்தமாக கன்வே பண்ணியிருப்பாங்க. அப்சராவுடைய குழந்தையோட அவங்களுக்கு இருக்கிற அட்டாச்மெண்ட், தன்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டில் ஹெல்ப்போடு வாழ்ந்தாலும் அவளுக்கு இருக்கிற கடன், தன் ஃப்ரெண்டோட அவளுக்கு இருக்கிற லவ், தன் ஹஸ்பண்ட் மேலே இருக்கிற வெறுப்பு, தனக்கு வர வேண்டிய பணம் தனக்கு வராததால் ஏற்படுற விரக்தி, இதுக்கெல்லாம் உச்சகட்டமாக மாயாவுக்கு அப்சரா மேலே உள்ள மதர்ஹுட் அப்படின்னு எல்லாம் சுவாரஸ்யமான முறையில் சொல்லப்பட்டிருக்கும். Yaavarum Nalam படத்தை எடுத்துக்கிட்டால் ஹாரர் தன்மைக்கு ஈக்குவலாக ஹீரோவுக்கு தன் அண்ணன் மேலே உள்ள மரியாதை, ஒய்ஃப் மேலே உள்ள காதல், அம்மா மேலே உள்ள அன்பு, தங்கச்சி மேலே உள்ள பாசம் அப்படின்னு குடும்ப பிணைப்பை காட்சிகள் வழியாகவும் வசனங்கள் வழியாகவும் அழகான முறையில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. மாயா படத்தில் மதர்ஹுட்டும் யாவரும் நலமில் ஃபேமிலி பாண்டிங்கும் தான் அழுத்தமான எமோஷனலாக ப்ளே பண்ணியிருக்கோம்.
அடுத்த பாயிண்ட், கச்சிதமான ஃபேண்டசி எலமெண்ட்ஸ் கதையுடைய தரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். இங்கே கச்சிதமான அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன், ஃபேண்டசி அளவில்லாமல் போயிடுச்சுன்னா அதில் உள்ள ஹாரர் தன்மை குறைஞ்சு ஃபேண்டசி டாமினன்ட் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மாயா படத்தில் அந்த தேட்டர் மூமெண்ட்டில் கதைக்குள்ளே ஒரு கதாபாத்திரமாக அப்சரா பயணிக்கிற விதமும் அதனால் ஏற்படுற விளைவுகளும் தான் திரைக்கதையுடைய ஆழத்தை சுவாரஸ்யமான முறையில் சொல்லியிருக்கும். அதன் மூலமாக தனக்கு கிடைக்கிற ஹஸ்பண்டுடைய அரவணைப்பும் அம்மாவுடைய அன்பும் அந்த ஃபேண்டசி எலமெண்ட்ஸை ஆடியன்ஸுக்கு யதார்த்த வாழ்க்கையோட உறுத்தல் இல்லாமல் கொண்டு போயிருக்கும். Yaavarum Nalam படத்தில் ஆரம்பத்துலேருந்தே வர்ற ப்ரெடிக்ஷன் டிவி சீரியல் மூலம் தன் குடும்பத்துக்கு வர்ற ஆபத்தை ஹீரோ கண்டறிஞ்சு தன் குடும்பத்தை காப்பாற்றுற அந்த சீன்ஸ், கிளைமேக்ஸில் சீரியல் கதாபாத்திரங்கள் நிஜ லைஃப்பில் வர்ற மாதிரியான சீன்ஸ் எல்லாமே கச்சிதமான எழுதப்பட்ட முக்கியமான ஃபேண்டசி எலமெண்ட்ஸ் தான். அடுத்த பாயிண்ட், கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு ஹாரர் படங்களில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த பாயிண்ட் எதுக்குன்னா காட் எலமெண்ட்ஸ் எல்லாமே ஹாரர் தன்மையை பெருமளவு குறைச்சிரும். ஏன்னா கடவுள் எலமெண்ட்ஸ் பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஒரு அமைதியை தரும் திறன் கொண்டவை. அதை பார்த்த உடனே ஆடியன்ஸுக்கு ஒரு நிம்மதி வந்துடும். அதுக்கப்புறம் ஹாரர் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிச்சிடும். Yaavarum Nalam படத்துலையும் மாயா படத்துலையும் கடவுள் பற்றின ரெஃபரன்ஸ் இருந்தாலும் திரைக்கதை முரண்களுக்கான சொல்யூஷன் அந்த கடவுள் எலமெண்ட்ஸ் மூலமாக கிடச்சிருக்காது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உணரலாம். அடுத்த பாயிண்ட், சினிமாங்கிறதே ஒரு விஷுவல் மீடியம் தான். பேசாதே காட்டு அப்படிங்கிறதான் அதன் அடிப்படையே. ஆனாலும் பல சக்ஸஸ்ஃபுல் டயலாக் ஓரியன்ட் படம் இங்கே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஹாரர் ஜேனரை பொறுத்த வரைக்கும் டயலாக் ஓரியன்ட் அப்படிங்கிறதே சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாத கான்செப்ட். இதோட சப்டிவிஷனாக காமெடியையும் சொல்லலாம். ஹாரர் காமெடி அப்படின்னு தமிழில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜானர் இருக்குன்னாலும் பியூர் ஹாரர் ஜானரில் இது சுத்தமாக செட் ஆகாத கான்செப்ட். உதாரணமாக மாயா படத்தில் வர கமல் அப்படின்ற கேரக்டர் சில இடங்களில் நம்மளை சிரிக்க வச்சாலும் அது கதையோட ஓட்டத்தை கொஞ்சமும் பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் சோகம், ஹாரர் அப்படின்னு போயிட்டு இருக்கிற கதையில் ஒரு சின்ன ரிலாக்ஸிங் ஃபேக்டராக தான் அது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி Yaavarum Nalam படத்துலையும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டாக வர போலீஸ் கதாபாத்திரமும் இதே வகையை சேர்ந்தது தான். ஸோ காமெடி, ஓவர் டைலாக் அப்படிங்கிறது பெருமளவுக்கு ஹாரர் படங்களை அவாய்ட் பண்ணணும். அடுத்த பாயிண்ட், ஜம்ப் ஸ்கேரி. நம்மளோட மூணாவது பாயிண்ட்லேயே ஹாரர் ஸ்டோரியில் ஜம்ப்ஸ்கேரிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் ஜம்ப்ஸ்கேரியை தேவையான அளவு அங்கங்கே கனக்கச்சிதமாக பயன்படுத்துறது மூலமாக திரைக்கதையை என்கேஜிங்காக கொண்டு போக முடியும். சுருக்கமாக சொல்லணும்னா ஜம்ப்ஸ்கேரி மட்டுமே கதை கிடையாது. ஆனால் அது ஹாரர் படங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டூல். மாயாவும் யாவரும் நலமும் இந்த டூலை ரொம்பவும் கச்சிதமாக பயன்படுத்திய திரைப்படங்கள் தான். அடுத்த பாயிண்ட், அவாய்ட் கிரிஞ்சு ஸ்டோரி. தமிழில் பியூர் ஹாரர் ஜானர் பெருமளவு இல்லைனாலும் வந்த படங்களில் அதிகமாக இருக்கிற கிளீஷே காட்சிகளை பெருமளவு அவாய்ட் பண்ணுறது நல்லது. உதாரணத்துக்கு ஒரு கேரக்டர் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கதவு தட்டப்படுறதையும் எழுந்து போய் பார்த்தா யாரும் இல்லாமல் இருக்கிற மாதிரியான சீன்கள், படத்தில் வர கதாபாத்திரம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது வேற ஒரு பக்கம் ஒரு உருவம் கிராஸ் பண்ணுறது மாதிரியான சீன்கள், அதே மாதிரி கதாபாத்திரம் முன்னாடி பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி உருவம் தொட போகிற மாதிரியும் திரும்பி பார்க்கும்போது யாரும் இல்லாத மாதிரியான சீன்கள், திடீர்னு ஒரு ஹாரர் சம்பவம் நடக்கும்போது கனவுலேருந்து எழுந்திருக்க மாதிரியான சீன்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அடுத்த பாயிண்ட், முடிஞ்ச அளவுக்கு பேயை காட்டாமல் அவாய்ட் பண்ணுறது முக்கியம்.
பேய் படத்துக்கு முக்கியமே பேய் தான் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் பேய் படத்துக்கு முக்கிய தேவை ஹாரர் தன்மைன்னு சொல்லப்படுற பேயுடைய இருப்பு தான். மாயா Yaavarum Nalam படத்தில் பேய் இருக்கிற சீன்ஸை யோசிச்சா அது ரொம்பவும் குறைவான அளவே தான் இருக்கும் அப்படின்றத நம்மளால் கவனிக்க முடியும். பேய் அடிக்கடி காமிச்சா அதை பற்றின சுவாரஸ்யம் பெருமளவு குறையிறதோட ஹாரர் தன்மையும் குறையும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்த பாயிண்ட் ஃபீல்டு ஒர்க், அதாவது களத்தில் இறங்குறது மற்றும் படிக்கிறது. ஹாரர் கதைகளை பொறுத்த வரைக்கும் உலக பேய் கதைகள் அத்தனையுமே நெட்லையும் சோஷியல் மீடியாவிலையும் அளவுக்கு அதிகமாக கொட்டி கிடக்குது. உலக சினிமாக்களை காட்டிலும் இந்த மாதிரியான நேட்டிவிட்டி கதைகள் நமக்கு பெருமளவு எழுத ஹெல்ப் பண்ணும். இதை நாம் நம்பணும்னு அவசியம் இல்லை, மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கவும் தேவையில்லை. நமக்கு தேவை கதைகள் தான். கதைகளின் தேடலுக்கும் நம்மளுடைய நம்பிக்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. எப்படி ஒரு அறிவியல் சிறுகதை எழுதுறதுக்கு நம்ம ஒரு அறிவியல் அறிஞராக இருக்கிறது முக்கியம் இல்லையோ, அதே போல் பேய் கதைகள் எழுதுறதுக்கு மூட நம்பிக்கையோ பேய் நம்பிக்கையோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவை கதைகள் தான். அதனால் பெரும்பாலான கிராமங்களில் நிலவர பேய் கதைகளை அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்கறது, அதோட ஆரிஜினை ஆராயிறது, அதை ஆராய்ஞ்சு எழுதின எழுத்தாளர்களோட புத்தகங்களை படிக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக செயல்பட்டால் நம்மளாலையும் உலகத்தரமான பேய் கதைகள் உருவாக்க முடியும். எல்லா பேய் கதைகளையும் பகுத்தறிவோடு சிந்திச்சா அதுக்கு பின்னாடி பல வணிக நோக்கங்களும் அதிகார நோக்கங்களும் இருந்தாலும் சில நல்ல நோக்கங்களும் உளவியல் தன்மை உள்ள பேய் கதைகளும் கண்டிப்பாக இருக்கும். அந்த நோக்கத்தை நம்மளால் முழுசாக புரிஞ்சிக்க முடிஞ்சால் நம்மளால் சமுதாய அக்கறை உள்ள பேய் கதைகளையும் உருவாக்க முடியும். ஏற்கனவே நம்ம சேனலில் தமிழில் வந்து ஹாரர் படங்கள் பற்றின ஒரு அனலைசிஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் பார்த்தா ஒரு முழுமையான கிளாரிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணுங்கள். கடைசி பாயிண்ட், ஹாரர் அப்படின்ற தன்மைக்கு கம்ப்ளீட்டாக நேரெதிரான கதாபாத்திரங்களுக்கு ஹாரர் தன்மை கொடுப்பதன் மூலமாக ஒரு முரண்பாடான ஹாரர் கதாபாத்திரத்தை சுவாரஸ்யமான முறையில் உருவாக்க முடியும். உதாரணமாக ஐடி படத்தில் குழந்தைகளின் உலகத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துறதுல தவிர்க்க முடியாத கதாபாத்திரமான குளோனுக்கு ஹாரர் தன்மை கொடுக்கப்பட்டிருக்கும். நன் படத்தில் புனிதமான கிறிஸ்தவ கன்னியாஸ்திரி கதாபாத்திரத்துக்கு ஹாரர் தன்மை கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ் சினிமாவில் இவ்வளோ கான்ட்ராஸ்டான எக்ஸாம்பிள் இல்லைனாலும் ஜீரோ அப்படின்ற படத்தில் ஹீரோயினை தவறான வழியில் கைடன்ஸ் பண்ணுற எலமெண்ட்டாக தாய்மை அப்படின்ற உணர்வு கையாளப்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஹாரர் படங்களுக்கு தேவையான எலமெண்ட்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிற பாயிண்ட்ஸ். இதில் உங்களுக்கு முரண்பாடோ கருத்துக்களோ எதிர்ப்புகளோ இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் seven Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.